வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் செய்திகள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் அவர்களை கைது செய்து இன்று எத்தனை நாள் ஆகிறது? ஏன் விடுதலை செய்யவில்லை? அவர் கொலை செய்தாரா, இல்லை வேற எங்கேயாவது கடத்தல் ஏற்பட்டாரா? விவசாயிகளுக்காக போராடிய ஒரு விவசாயி தலைவர் ஏன் இது வரைக்கும் விடுதலை செய்யவில்லை? கறிக்கோழிக்காக போராடி கூலி உயர்வு கேட்டதால் தவறா? ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள், விவசாயிகளுக்காக ஒன்றாக ஒன்றாக கூடி போராடக்கூடிய நிலைமை இனிமேல் வரப்போகிறது. ஏனென்றால் விவசாயிகள் ஒற்றுமையாக சேர்ந்து விட்டார்கள். ஒரு பெரிய அளவில் புரட்சி ஏற்படும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக அவர் விடுதலை செய்யவில்லை என்றால் மாவட்டம் அளவில் மட்டுமில்லாமல் மாநிலம், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அனைத்து மாநிலத்திலையும் நம்மளோட சங்கம் பெரிய அளவில் இருப்பது என்று காமிக்கக்கூடிய நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் கண்டன பதிவு போட்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சிகளும் கண்டன பதிவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகளே, நமது நிறுவனரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும். நிறுவனரையும் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது திருப்பூரில் நடந்து கொண்டிருக்கிற போராட்டத்துக்கு அனைவரையும் ஒன்றாக சேர்த்து அரசு மருத்துவமனையில் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் விடுதலை செய்யுங்க, நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம் என்று சொன்னால், ஆனால் போராடக்கூடிய மக்களையும் மீண்டும் கைது செய்வது தவறு. ஏன் தவறு? எதற்காக அரெஸ்ட் பண்ணணும்? விவசாயிகள் தானே. விவசாயிகள் யார்? அவங்க வீட்டில் என்ன இருக்கும்? மம்டி இருக்கும், கோடாலி இருக்கும், கடப்பாரை இருக்கும், ஆடு இருக்கும், மாடு இருக்கும், கோழி இருக்கும், வேறு என்ன இருக்கும்? உள்ள கஞ்சா வச்சுருக்கிறாங்க, சாராயமாக காசுறாங்க. என்ன பொருள் அவங்க உள்ளே வச்சுக்கின்னு இருக்கிறாங்க? அதனால் உடனடியாக ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அப்படி இல்லை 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 என்றால் தமிழகம் இருக்கிற மொத்த விவசாயிகள் ஒன்றாக கூடி நாங்கள் போராடவும் தயாராக இருக்கிறோம் என்று நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக போராட்டம் செய்த வீடியோவையும் புகைப்படத்தையும் மீண்டும் பார்த்து கொண்டே இருக்கலாம்.
வந்து திருப்பூர் பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கிறோம். காவல்துறை கைது பண்ணி பெரிய ஆஸ்பத்திரியில், திருப்பூர் பெரிய ஆஸ்பத்திரியில் ஆய்வு செக் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கையை வச்சு போராடுவது திமுக அரசுக்கு தப்பு. நம்ம மூணு கோரிக்கையை வச்சிருக்கிறோம், உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக தொடர்ந்து விவசாயிகளை கைது செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடி நடவடிக்கை எடுக்கணும். கைது செய்தவர்களை விடுதலை செய்யணும். கோழிப்பண்ணை, அதாவது கோழிப்பண்ணை நிறுவனங்களுக்கு ஆதரவாக, கோழி உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஆதரவாக திமுக அரசு போயிட்டு இருக்கிறது வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வச்சு ஒரு அமைதியான அறவழியில் உண்ணாவிரத போராட்டம் நேற்று காலையிலிருந்து இன்னைக்கு ரெண்டாவது நாளாக தொடரும் போது அதை வந்து அதுவும் தனியார் நிலத்தில் நம்ம உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறத சட்டவிரோதமாக காவல்துறை கைது நடவடிக்கை எடுப்பது முழுக்க முழுக்க தவறு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அண்ணா கோழி இறக்கிக்கு, சார் கோழி இறக்கிக்கு அப்படின்னு அந்த விவசாய இந்த நிறுவனங்கள் நம்மளை வந்து டெய்லி வந்து தொ- தொல்லை பண்ணி துன்புறுத்தி கோழி இறக்கிக்க சொல்றாங்க. ஆனா இத்தனை மாசமா போராட்டம் நடந்துட்டு இருக்கு. தஞ்சை மாதம் போராட்டம் நடத்தினோம். போன ஏழாம் தேதி இதுல சென்னையில வந்து முத்தரப்புக்கான தேதி குறிச்சிருந்தாங்க. இருபத்தி ஓராம் தேதி அதுக்கான கூட்டம் இருக்கு. ஆனா அது வரைக்கும் ஒரு மாசம் கூட பொறுத்து கொள்ள இயலாத இந்த நிறுவனங்கள் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது அனைத்து மாவட்டத்திலேயும் போராட்டம் அமைதியான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் ஐயா அவர்களை கைது செய்வதை கண்டித்து அனைத்து மாவட்டத்திலும் அமைதியாக உண்ணாவிரதம் போராட்டம் நடந்து கொண்டிருப்பதை தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் திருப்பூர் மாவட்டத்தில் விவசாயிகளை கைது செய்து மருத்துவமனையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையும் இப்போ தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். விவசாயிகளுக்காக போராடக்கூடிய பெண்களும் நமது உரிமைக்காக போராடி கொண்டு இருக்கும்போது அவர்களையும் சேர்த்து கைது செய்து அடைக்க அடைத்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியில் நாம் விவசாயிகளாக ஒன்று சேர்ந்து விட்டோம், ஒன்றாக இருப்போம் என்று அரசுக்கு தெரியப்படுத்திவிட்டது. இந்த ஊடகத்துக்கும் நம்ம நன்றி தெரிவிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உழ உழைக்கக்கூடிய பொருளுக்கு விலை கேட்டு தான் போராடினாரே தவிர வேறு எதற்கும் போராடவில்லை. தற்போது கஞ்சா விற்கிறவங்களுக்கு போராடவில்லை, சாராயம் விற்கிறவங்களுக்காக போய் போராடவில்லை. விவசாயிகள் கறி கோழிக்காகவும் விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்காகவும் தான் போராடி கொண்டிருக்கிறார். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி அவர்களை உடனே உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று அனைத்து மக்களும் தமிழகம் முழுவதும் இப்போ தற்போது அமைதியான முறையில் போராட்டம் இல்லாமல் எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், நாகப்பட்டினம், வேலூர், ராணிப்பேட்டை அனைத்து மாவட்டத்திலையும் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.